நான் இது வரைக்கும் எல்லாத்தையும் லிசன் பண்ணேன். இன்றைக்கு ராகுல் காந்தி எழுப்பிய கேள்வி மிக முக்கியமான கேள்வி. அவர் வந்து கரோல்பாக்ல போய் கம்ப்யூட்டர் சென்டர்ல பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து அந்த டேட்டாலாம் 7 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய டேட்டா எல்லாம் அவர் கரோல்பாக்ல எடுத்த டேட்டா இல்லை, இது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த டேட்டா. எலெக்ஷன் கமிஷன் வந்து நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து PDF ஃபைல்ல டவுன்லோட் பண்ணியிருக்கேன். எங்க எலெக்ஷன் கமிஷன் website ல இருந்து அந்த ரோல் எங்க ஊரோட மாஸ்டர் எலக்ட்ரல் ரோல் லிஸ்ட அந்த பூத்தையும் அந்த கான்ஸ்டுவன்சியும் போட்டு பூத்தை போட்டு அதுக்குன்னு ஒரு PDF file இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஈஸியா நம்ம செக் பண்ணலாம். இது எப்ப 15 வருஷத்துக்கு முன்னால இந்த PDF file improvement. ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் கிட்டத்தட்ட கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 2000 கோடி ரூபாய் செலவழித்து electoral roll and voter ID சாஃப்ட்வேரை develop பண்ணி அந்த டெவலப் பண்ண சாஃப்ட்வேரை வச்சுக்கிட்டு ஒரு மெஷின் ரீடபிள் ஃபார்ம் இல்லாத ஒரு டேட்டாவை கொடுக்குது அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே இது தன் பக்கம் உள்ள தவறை மறைப்பதற்கு பல்வேறு தகுதித்தங்களை பண்ணுகிறது என்பது தெளிவாக வெளிப்படுகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த டேட்டா இப்ப இவங்க கொடுத்த PDF பதிலா ஜேபெக் டேட்டா கொடுத்திருக்காங்க. இவங்க கொடுத்த டேட்டா மாஸ்டர் ரோல பிரிண்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு மகாதேவபுர கான்ஸ்டிடுவன்சிக்கு மட்டும் 7 அடி உயரத்துல அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து ஆதாரங்கள் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரங்கள் தானே. இது வந்து ராகுல் காந்தி ஜெனரேட் பண்ண ஆதாரம் கிடையாது. அந்த ஆதாரத்துல இருந்துதான் கிட்டத்தட்ட அந்த மாதேபுரா கான்ஸ்டிடுவன்சில மட்டும் 1,00,250 வாக்குகள் 5 முறையில் திருடப்பட்டிருக்கிறது என்பதை வந்து அவர் தெளிவாக டூப்ளிகேட் ஐடி எவ்வளவு, ஃபேக் ஐடி அட்ரஸஸ் எவ்வளவு, போட்டோ இன்விசிபிள் போட்டோஸ் எவ்வளவு, ஃபார்ம் 6 வந்து நார்மலா புது ஓட்டர்ஸ்க்கு என்ரோல் பண்ணுவாங்க, இதை 60ல இருந்து 90 வரைக்கும் உள்ள ஓட்டர்ஸ் என்ரோல் பண்ணிருக்காங்க என்பதை அந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த டேட்டா ஆதாரத்துல இருந்துதான் ராகுல் காந்தி இன்னைக்கு வெளிப்படை காமிச்சிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேள்வி கேட்கிறது. இல்லைன்னா அந்த கேள்வி வராது. சோ இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? சுப்ரீம் கோர்ட் கேட்டா நாங்க பதில் சொல்ல மாட்டோம். 65 லட்சம் பேரை நீக்கணும், அதுக்கு நாங்க பதில் சொல்ல மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே பதில் சொல்லலைன்னா நீங்க நீக்கினவங்க யாருன்னு ஒவ்வொரு பூத்துல உள்ள ஏஜென்ட்டுக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொரு கட்சிக்காரங்க எப்படி செக் பண்ணுவாங்க? டவுன்லோட் பண்ணி யாரை சேர்த்திருக்காங்க, யாரை நீக்கி இருக்காங்க என்ற செக் பண்ணி ஒரு PDF file கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, இதுல எலெக்ஷன் கமிஷனோட ஒரு அதிகாரி குறிப்பிடுறாரு, இந்த மாதிரி வாக்காளர்களின் தனியுரிமை மீறப்படும் அப்படின்னு ஏற்கனவே காங்கிரஸ் இந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்கு. கமல்நாத் வெர்சஸ் எலெக்ஷன் கமிஷன் இந்த வழக்குல இந்த கோரிக்கை உச்ச நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டிருக்கு. சோ தனி உரிமை மீறப்படுங்கிறதுனால இது கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் அந்த சைட்ல இருந்து வருது. இதை ஏத்துக்கிறீங்களா?
அது எப்படிங்க தனி உரிமை மீறப்படும்? எலக்ட்ரல் ரோல்ல வந்து என்ன பெரிய சீக்கிரட்டா என்ன இருக்கு?
இல்ல, இதே மாதிரி காங்கிரஸ் ஒரு கேஸ்ல வந்து கோரிக்கை வச்சு சுப்ரீம் கோர்ட் அதை வந்து டினை பண்ணிருக்காங்க, நிராகரிச்சிருக்காங்க.
என் பக்கத்து வீட்டுக்காரன் யாரு?
அதை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க.
சுப்ரீம் கோர்ட் இல்ல, சுப்ரீம் கோர்ட் டினை பண்ணலாங்க, எதுக்கு வேணாலும் எந்த சுச்சுவேஷன்ல டிலே பண்ணது நம்மளுக்கு தெரியாது, அது டினை பண்ணலாம்.
ம் ம் ம்
நீங்க நான் கேட்கறது என்ன, எதுக்கு டினை பண்ணணும்? ஒரு வாக்காளர் எங்க பூத்துல இருக்கக்கூடிய வாக்காளரை யாரெல்லாம் சேர்த்திருக்காங்க, யாரெல்லாம் நீக்கியிருக்காங்க, இதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கா இல்லையா?
சுப்ரீம் கோர்ட்
அப்ப அவங்க வந்து அதை அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணுமா இல்லையா?
அடுத்து நீங்க ம்
உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து சேர்ப்பீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீக்குவீங்க அப்படின்னா சர்வாதிகாரத்துக்கு உச்சத்துக்கு போக முடியுமாதா? ஏத்துக்க முடியுமாதா? எப்படிங்க ஏத்துக்குவீங்க?
வர அடுத்து நீங்க தான் முழுசா சொல்லுங்க.
சரி, ஒரு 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 சேம் அட்ரஸ்ல 0ன்ற இதுல வந்து 80 பேர் இருக்கீங்க, எப்படிங்க இது?
ம் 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 ம்
எப்படி எந்த பிளாக் லெவல் ஆபீசர் செக் பண்ணாங்க? அதை ஏன் செக் பண்ணல?
ம் ம்
அப்ப செக் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு?
ம்
அது சரிபார்க்க வேண்டிய பொறுப்பு சாப்ட்வேருக்கே இருக்க.
ம்
சாப்ட்வேர்ல வந்து 2000 கோடி செலவழிச்சு சாப்ட்வேர் பண்ணதுல ஃபேக் ஐடி ரிமூவலுக்கு சாப்ட்வேர் இருக்கு, டூப்ளிகேட் போட்டோஸை ஐடென்டிஃபை பண்றதுக்கு சாப்ட்வேர் இருக்கு, ஃபேக் அட்ரஸஸை கண்டுபிடிக்கிறதுக்கு சாப்ட்வேர் இருக்கு.
ம்
இது வந்து ஃபார்ம் 6 வந்து என்ன எலிஜிபிலிட்டியில வருது, என்னென்ன கேட்டகரியில ரிஜிஸ்டர் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு சாப்ட்வேர் இருக்கு.
ம்
அப்ப 2000 கோடி செலவழிச்ச சாப்ட்வேரை ஒர்க் பண்ணலையா?
ம்
இல்ல ஒர்க் பண்ணாத அளவுக்கு ஊழல் பண்ணி நீங்க வச்சிருக்கீங்களா அந்த சாப்ட்வேரை?
ம்
இப்ப இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றது?
ம்
ஒண்ணு பிளாக் லெவல் ஆபீசர், தன் ரிட்டர்னிங் ஆபீசர், அந்த election commissioner, chief election commissioner, இவங்க தன் கடமையை ஒழுங்கா செஞ்சிருக்கணும்.
ம்
இதை செய்யாம நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் கொடுக்குறீங்க ராகுல் காந்திக்கு. ராகுல் காந்தி எடுத்து 1,00,250 ஓட்டு இப்படி 5 முறைகள்ல வந்து புதுசாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த ஆதாரம் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ஆதாரம்.
ம்
இதை வந்து சப்மிட் பண்றதுக்கு இன்னைக்கு ஊர்வலமா போறாங்க. எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? வாதில வச்சுக்கிட்டு அதை வாங்கிக்கிற வேண்டியதானே அந்த ஆதாரத்தை. அபிடவிட் தாக்கல் பண்ணுன்ற எல்லாம் பண்ணுன்றீங்க. உங்க எல்லா அபிடவிட் தாக்கல் பண்றது அவர் வந்து பண்ணிட்டு போறாரு, அதை அலோவ் பண்ணணுமா இல்லையா?
ம் ஓகே.
சரி, ரெண்டாவது கேள்வி.
ம்
சரி, ஒவ்வொரு தேர்தலையும் ஃபேஸ் 1ல இருந்து ஃபேஸ் 7 வரைக்கும் கிட்டத்தட்ட 4%ல இருந்து 8%, 12% வரைக்கும் 5 மணிக்கு மேல எக்ஸஸ் ஆகும்.
ம்
ஒரு ஆன்லைன் ஓட்டிங்க, இவிஎம் ஓட்டிங்க, அப்சல்யூட் கவுண்ட் ஒவ்வொரு இது கவுண்டிங் முடிஞ்சு 5 மணி, 4 மணி, 5 மணி, நான் ஒவ்வொரு ஹவருக்கும் போர்ட்டல்ல லாகின் பண்ணி, மொபைல்ல லாகின் பண்ணி என்ன பூத்து, என்ன கண்ட்ரோல் சென்டர், எந்த இவிஎம் எவ்வளவு கவுண்ட் ஆயிருக்குன்னு போடணும்.
ம்
போட்டா அடுத்த நிமிஷம் இந்தியா முழுக்க ஒரே நேரத்துல தெரியும். அதை 3 நாள் மறைச்சிருந்து நீங்க கிட்டத்தட்ட 4.72% கூட்டி 4,65,00,000 வாக்குகளை வித்தியாசப்படுத்தி கூட்டி காமிச்சிருக்கீங்க. அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் குறைஞ்சது 30,000 ஓட்டுல இருந்து கிட்டத்தட்ட 1,12,00,000 ஓட்டு வரைக்கும் அதிகமான வாக்குகள் 5 மணிக்கு மேல பதிவாயிருக்கு.
ஓகே,
அப்ப இதற்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன பதில் சொல்லணும்?
சரி,
அப்ப இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா?
அப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன கேட்கணும்? இதெல்லாம் செய்யணுமா இல்லையா? நம்ம ராஜகோபால் சார் IAS வந்து பேசினாரு, எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி வந்து அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு, பிஜேபியில சேர்ந்த உடனே இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஓகே. ம் ம்
என்ன பிரச்சனை அப்படின்னா,
பர்சனல் அட்டாக் அவாய்ட் பண்ணுங்க.
ம் ம் சரி, ஓகே
ஒரு IAS
பர்சனல் அட்டாக் அவாய்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
இருந்தவர், இல்ல இல்ல
நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்க.
சரி சரி. ஆ
இல்ல இல்ல ஒரு IAS இருந்தவர்
நான் IAS அதிகாரி, நான் அதை ஜஸ்டிஃபை பண்றேன்.
நீங்க வந்து
நீங்க உங்க பாயிண்ட் சொல்லுங்க.
ஓகே ஓகே.
உங்களுக்கு இருக்கிற உரிமை இருக்கிற மாதிரி அவருக்கு
சரி சரி சரி.
நீங்க பாயிண்ட் சொல்லுங்க.
ரைட்.
சும்மா தேவையில்லாம
இல்ல இல்ல
ராஜகோபாலுக்கும் உரிமை இருக்கு.
பிஜேபி இழுக்காதீங்க.
சரி, ஓகே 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 ஓகே. ஆ
இல்ல எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கண்ட்ரோல் ஆபீசரா யாரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்களோ அவங்க வந்து இம்மீடியட்டா they comes under the control of the election commission.
Okay.
ரைடுல இருந்து ஃபேக் பணத்தை பறிப்பதுல இருந்து ஃபேக் ஓட்டர் ஐடென்டிஃபை பண்றதுல இருந்து அனைத்துமே வந்து directly comes under the control of the election commission.
ம்
சரிங்களா? இவங்க எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வருவாங்க?
சரி.
எப்படி என்ன ஆதாரத்தோட அவர் பேசுறாரு? அவரு என்ன
ஓகே ஓகே
இல்ல, அது நான்
அர்த்தத்துல?
ஓகே
சொல்றேன், உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அதான் நம்ம வந்து
ஓகே.
பதில்
கொஸ்டின் பண்ண வேண்டியது,
சரி, ஓகே.
கருத்தை வைங்க, பதில் சொல்றேன்.
அதான் கொஸ்டின் பண்ண வேண்டியது.
பர்சனல்
ஒரு
ரைட், நன்றி நன்றி
அட்டாக் அவாய்ட் பண்ணுங்க.
எலெக்ஷன்
நன்றி, வரேன்.
நானும் பர்சனல் அட்டாக் பண்ண
கமிஷன் என்னன்னு கூட தெரியாம
ரைட்,
ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் தேவையில்லாம போயிட்டு இருக்கோம்.
அவங்க வந்து அவங்க பேசுறாங்கன்னா எப்படி அதை ஏத்துக்கிறது?
சரி, ரைட், நன்றி நன்றி.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல்ல வரக்கூடிய officer directly reporting to election commission. They are not
சரி, okay
I will answer that.
bound to
Don't go on repeating
okay
state government.
the same point. We don't have time.
okay okay okay. நான் வரேன் திரு Ponraj.
So இதெல்லாம் எந்த அளவிற்கு வந்து இன்றைக்கு வலதுசாரி தத்துவத்திற்காக பேசக்கூடியவர்கள் ஓப்பனாக அவர் தங்களது
I have no time to rebut.
நன்றி நன்றி நன்றி,
குற்றங்களை மறைத்து
இதே பேசிட்டு இருந்தா
வரேன்.
எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆதரவாக நின்று தங்களை வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள்.
இருங்க திரு ராஜகோபால். சரி,
இவர்கள் வந்து பிஜேபியினுடைய ஒரு ஆமாக எலெக்ஷன் கமிஷன் செயல்படுகிறது என்பதை இவர்கள் வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள்.
சார், நீங்க திமுகவுக்கு ஆளா பேசுறீங்களாப்பா?
ரைட். இல்ல, ஏன் திரு
எனவே வந்து ராகுல் காந்தி காமிச்சது
இல்ல இல்ல,
அப்படிதான் பேச
ஓகே
சின்ன சாம்பிள்
இருக்கும்.
அது தப்பு இல்லைங்க.
முடிச்சிடறேன்,
இல்ல, அட்ரிபியூட் பண்ணக்கூடாதுங்க மோட்டிவ்ஸ்.
அவர் திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரா?
லாஸ்ட் மினிட்ல முடிச்சிடறேன். ராகுல் Gandhi காமிச்சது சின்ன sample தான்.
நீங்க you are giving him too much time for nothing.
இல்ல இல்ல திரு ராஜகோபால், ஒரே நிமிஷம் இங்க பாருங்க.
நான் சொல்றேன், ஒட்டுமொத்தமாக 35 தொகுதிகள்ல
இல்ல இல்ல, அவர் முடிக்கட்டும்.
இல்ல திரு ராஜகோபால், உங்களுக்கு முழுமையான நேரம் நான் உறுதிப்படுத்துறேன்.
அவர் ஏதோ பேசிட்டே இருக்கார். எனக்கு இல்ல டைம் இல்ல.
நீங்க இல்ல, நீங்க டைம் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, நான் தான் சொல்லணும்.
35 தொகுதிகள் நான் மற்றவங்க பேசுறப்ப நான் பேசல.
உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் நான் தரேன், நீங்க தாராளமா பாருங்க, சரிங்களா?
நான் என்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான்.
சரி,
இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசுறாங்களேன்னு ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ரைட், ஓகே, நன்றி.
ஏன்னா I have great respect for him, there is nothing.
Right, okay,
ஆனா சொல்றேன் ஒரு என்னன்னா, நான் ஃபைனலா ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன்.
முடிச்சிருங்க.
அதாவது ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு SIRல 65 லட்சம் பேரை நீக்கினது தர முடியாது, டேட்டா தர முடியாது.
ம்
எலெக்ஷன் கமிஷன் அதிகாரத்தின் உச்சத்தில் ஆணவத்தில் ஆடுகிறது. ஏன்னா சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் கேட்க முடியாத அளவுக்கு வானாக இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டால கேட்க முடியாத மௌனியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இனிமேல் வந்து இந்த 8 மொத்தமாக ஒரு தொகுதியில மட்டும் அவர் காமிச்சிருக்காரு. இவங்க PDF ஃபைல கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த இந்த 2024 தேர்தலும் அதற்கு பின்பு நடந்த அனைத்து சட்டமன்ற தேர்தல்களும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே செல்லாது என்று அறிவிக்க வேண்டும்.
ஓகே, நன்றி நன்றி
இந்த தேர்தலை பிரஸ் தேர்தலை 100% VVPATோட எண்ணி முடிச்சு அனௌன்ஸ் பண்ணாதான் இந்த நாட்டுல ஜனநாயகம் தலைக்கும்.
நன்றி. இல்ல இல்ல திரு பொன்ராஜ், நிறைவா சுருக்கமா.
திரு மோடி அவர்கள் முதல் முறையாக எலெக்ஷன் கமிஷன்ல செலெக்ஷன் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்காரு.
ஒட்டுமொத்தமாக எலெக்ஷன் கமிஷன் தனது சுயசார்பை தன்மையை இழந்து இன்றைக்கு வந்து ஒரு சார்பு தன்மையாக பிஜேபியினுடைய விங்காக செயல்படுகிறது.
ம் ம்
எனவே ஜனநாயகத்திற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டையை எதிர்த்து கேள்வி கேட்கிறது, ரூலை மாற்றுகிறது.
ம்
எனவே இந்த அமைப்பின் மேல் நம்பிக்கை இல்லை. ஒட்டுமொத்த எலெக்ஷன் கமிஷனும் கலைக்கப்பட வேண்டும், தேர்தல் ரத்து செய்யப்பட வேண்டும், புது
ம்
பொன்ராஜை நியமிச்சிடலாம், விடுங்க.
தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
ம்
100% VVPAT மூலமாக நடந்தால் மட்டுமே ஜனநாயகம் தலைக்கும். இல்லை என்றால் இவர்கள் ஜனநாயகத்தை அழித்து விடுவார்கள்.
ஓகே.